உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த குரோதி வருடத்துடைய கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் அதாவதுன்றது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவது மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், கன்னி ராசியில், கும்ப லக்னத்தில், சூரிய பகவானுடைய திசையில் 159 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 11வது ராசி தான் இந்த கும்பராசி. என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி முதல்ல 2.5 வருஷம் அப்படின்றது விரைச்சனியை அனுபவிச்சிங்க. அதுலேயே ரொம்ப படாத பாடுபட்டீங்க. அடுத்தது 2.5 வருஷம் இப்போ ஜென்மச்சனியை அனுபவிச்சிட்ருக்கிறீங்க. பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தா கூட போகாதாமா. அந்த மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லி எல்லாம் தீராதுங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். கிட்டத்தட்ட இந்த 5 வருஷத்தில் ஒவ்வொரு மாத பயிற்சி, ஒவ்வொரு கிரக பயிற்சி, அதே மாதிரி ஒவ்வொரு வக்கர பயிற்சி, ஒவ்வொரு வக்கர நிவர்த்தி பயிற்சி, இதெல்லாம் வரும்போதெல்லாம் ஏதோ இப்போ நல்லா இருந்துட மாட்டோமா, இப்போ நல்லா இருக்க மாட்டோமா, இப்போ 4 காசு சம்பாரிச்சிட மாட்டோமா, இப்போ கடனை கட்டிட மாட்டோமா, இப்போ நல்லது நடந்துடாதா, இது போல் கேள்வி கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய இருக்குதுங்க. மற்றவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வழிகாட்டி விட்றீங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கிற இடத்துலையே மீண்டும் மீண்டும் உட்காந்துக்கிறீங்க. அப்போ எங்கே போய் நீங்கள் ஒரு பொது பலன் கேட்டாலும் ஒரு ஜாதகம் கேட்டாலும் அவங்க சொல்கிற வார்த்தை ஒன்றே ஒன்று தான். கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிறதுனால பொறுத்து போங்க, எதுவுமே செய்யாதீங்க, இப்படி இருங்க இப்படி இருங்கன்றது உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணுறாங்களே தவிர உங்களுக்கு ஒரு நல்ல பாதை காட்டலை, இதுதான் உண்மை. சரிங்களா? ஆனால் முதல்ல 2.5 வருஷம் விரயச்சனி அனுபவிச்சிங்க, ரெண்டாவது 2.5 வருஷம் இப்போ ஜென்மச்சனி அனுபவிச்சுட்ருக்கிறீங்க. இந்த ஜென்மச்சனின்றது இப்போ இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதியோட உங்களுக்கு ஜென்மச்சனி முடியுது. அடுத்தது பாதச்சனி ஸ்டார்ட் ஆகுது, இன்னொரு 2.5 வருஷம். சரிங்களா? இப்படி இருக்கிறவங்களுக்கு அதாவதுன்றது வந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பங்குனி மாதம், ஏன்னா இந்த மாதம் இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் இல்லையா, எனக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத கேட்டிங்கன்னா, பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானே உங்கள் ஜென்மத்திலேயே இருக்கிறார். அப்போ ஜென்மத்தில் சனி இருந்தால் என்ன பண்ணுவார்? ஃபோன் பண்ணி காசு கேட்டால் இருக்குது வான்றாங்க, நேரில் போனால் இல்லைன்றாங்க. மற்றவங்களுக்கு போனால் நடக்குது, நமக்கு போனால் நடக்கலை. கொடுத்த காசே வரல, வாங்கணும், அதாவது வந்து இன்றைக்கி வச்ச நகையே திருப்ப முடியல. இன்றைக்கி நிலைமையை நம்ம குடும்பமே இன்றைக்கி எப்படி போகுது, ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த உடைய மார்ச் 29க்கு மேலே ஜென்மச்சனி முடிஞ்சு உங்களுக்கு பாதச்சனி ஸ்டார்ட் ஆகிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சனி பயிற்சி 29, அதே மாதிரி குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அடுத்ததுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி ஆகும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு போயிட்டாருன்னா 5ஆம் இடமா பார்த்தீங்கன்னா கரெக்டாக துலா ராசியும், 7ஆம் இடமா தனுசு ராசியும், 9ஆம் இடமா உங்கள் கும்பராசி பார்ப்பார். இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்க போகுது, நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி 18ஆம் தேதி அப்படின்ற ஒரு ராகு கேது பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்பராசிக்கு வராரு. அப்போ கும்பராசினா உங்கள் ராசிக்கு ராகு வராரு. ராகு பகவான் வரும்போது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 3 பயிற்சி இந்த 2025 முக்கியமான பயிற்சி நடக்க போகுது. ஓரளவுக்கு இந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம், பயப்பட தேவையில்லை. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சனி பகவான் அவர் ஆட்சியாக இருந்தாலும் ஆனால் சனி முடிகிற வரைக்குமே பொறுமை வேணும் நமக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும், 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ 4வது பாவகத்தில் இருக்கிறார். 4வது பாவகம் அப்படின்னா கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது இன்றைக்கி ரிஷப ராசியில் இருக்கிறார். கிரக பரிமாற்றம் வாங்கியிருக்கிறார். குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் உக்காந்து கிரக பரிமாற்றம் வாங்கியிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குரு பகவான் 4ஆம் இடம் இன்றைக்கி மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக அப்போ அம்மாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து மாத்திரை உடல் உபாதைகள் எல்லாம் செலவு பண்ணியிருப்பீங்க.
பண்ணிட்டும் இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும், பயப்பட தேவையில்லை. ஏன்னா 4ஆம் இடம்ன்றது தாயுடைய இடம். அம்மாவுக்கெல்லாம் வந்து குரு பகவான் போய் உட்காந்த காலம் ஓரளவுக்கு இதுக்கு மேலே நல்லா தான் இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கும், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் அவர் இப்போ 5வது பாவகத்தில், அதாவது வந்து பார்க்கும்போது மிதுன ராசியில் புதன் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாருன்னா இந்த மாதிரி காலகட்டம் உங்களுடைய பிள்ளை செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு. நல்லா படிப்பாங்க, திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரும். ரெண்டாவது அவங்க தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும். வாழ்க்கையில் மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி போய் 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டாருன்னா பிள்ளைங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு பிடிச்சி அனுப்பணும்னு நினச்சாலும் சரி, இல்லை படிச்சுட்டாங்க அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வயசாயிடுச்சுங்க ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கிறேன்னு நினச்சாலும் சரி, இல்லை அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் சரி, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? தைரியஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் புத்திரஸ்தானத்தில் போய் உட்காரும்போது திருமணமாகி 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது 4ஆம் இடம் மாதுரஸ்தானத்துக்கும், அதே மாதிரி வந்து 9ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தந்தையுடைய இடம் பிதுருஸ்தானம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அருமையான ஒரு வாய்ப்பு. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, மாற்றுறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு, வீடு வாசல் கட்டுறதுக்கு, கடனுடனே வாங்கியாவது அசையாத சொத்துக்களை போடுற விஷயம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அசையும் சொத்து தயவு செய்து வேண்டாம். சரிங்களா? நான் கிணறு வெட்டுறேன், போரு போடுறேன், வட்டிக்கு பணம் கொடுக்குறேன், வண்டி வாகனம் வாங்குறேன், வண்டி வாகனம் வாங்கி ஓட்டி சம்பாதிக்கிறேன், கூட்டு தொழில் செய்கிறேன், இந்த மாதிரி பணம் கட்டி வெளிநாடு போகிறேன், அரசியலுக்கு நான் செலவு பண்ணுறேன், மேல் படிப்புக்கு நான் காசு கட்டுறேன், இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி கட்டுறது நல்லது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் போய் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது மீனராசியில் மட்டும்தான். சுக்கிரன் உச்சமடையும் போது புதன் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிட்டார் அங்கே. அப்போ சூரிய பகவான் வந்து அங்கே நட்பை உட்காந்துட்டார். அப்போ புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சி அதே மாதிரி அந்த சூரிய பகவான் போய் இன்றைக்கி நட்பாக உட்காரும்போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. ஒரு வீட்டில் சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தால் அது புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ புதன் ஆதித்ய யோகம் ஏற்படக்கூடிய காலத்தில் காதல், கல்யாணம், திருமணம் இதெல்லாம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப வருஷம் திருமண தடையாக இருந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு சனி பகவான் வந்து கடன் பிரச்சனை கொடுப்பாரு, ஹெல்த்து பிரச்சனை கொடுப்பாரே தவிர திருமணத்தை தடைப்படுத்த மாட்டார். அதில் எந்த காரணத்துக்கு ஒன்றும் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னால் நான் பட்ட கஷ்டத்தை விட மற்றவங்களால தான் சாமி நான் கஷ்டம் அதிகமாக படுறேன், மறுக்கவே முடியாது. இதுதான் உண்மை. சரிங்களா? நீங்கள் நல்லா இருக்கிற முன்னால் நீங்கள் தான் உழைக்கணும், மற்றவங்க உங்கள் வீட்டில் ஒரு கஷ்டம் பண்ணாலும் நீங்கள் தான் உழைக்கணும். ஆனால் உழைக்கிறீங்க, நல்ல பேர் இல்லை, ஒரு மிஷினாகவே நீங்கள் ஆயிட்டீங்க. சரிங்களா? இப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிற மாதிரி இந்த மார்ச் 29க்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி வந்து சூரியன் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 2ஆம் இடத்துல போய் பார்த்துட்டிங்கன்னா நட்பாக உட்காரும்போது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும். மெயினாக கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளார பணம் பிரச்சனை தான் நிறையா இருக்கும், பணம் தட்டுப்பாடாக இருக்கும். அதாவது வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் இப்போ வீட்டில் எங்கே 4 காசு இருக்குமோ அப்படின்ற காலத்துக்கு கிட்டத்தட்ட இந்த 5 வருஷமாக வந்தாச்சு. மெயினாக அது இந்த 2.5 வருஷமாக. சரிங்களா? இது எல்லாமே உங்கள் நிலமை மாறப்போகுது. அதாவது வந்து நான் முன்னே சொன்ன மாதிரி தான், மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. இது நடக்க போகுது. நீங்கள் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். சரிங்களா? இருந்தாலும் இன்றைக்கி வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் மாதம் கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் நிறைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏதோ புது வருஷம் பிறந்தாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜென்மச்சனியே தீருது இல்லையா, விலகுது இல்லைங்களா? அதனால் ஜென்மச்சனி போச்சுன்னா அது ஒரு வகையில் சந்தோஷப்படலாம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆயிட்டாருன்னா அவரும் உங்கள் ராசி பார்க்குறாரு, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் ஏற்படும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது என்னுடைய காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்ல வந்த மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.